பணம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதனை கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்க முடியாது. ஒரு காலகட்டத்தில் பணம் வாழ்வதற்கான ஒரு காரணியாக மட்டும்தான் பார்க்கப்பட்டது. இன்றைக்கி அப்படியே கிடையாதுங்க. பணம் இல்லை அப்படின்னா வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மாறிடுச்சு. இதில் யாரை சொல்லியுமே குற்றம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையும் அப்படி இருக்குங்க. இந்த பணத்தை சம்பாதிக்க ஒவ்வொருமே படும் பாட்டை சொல்லி சொல்லி மாறாதுங்க. இரவு பகல்னு பாராமல் ஊர் ஊராக சென்று வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கும் எவ்வளவோ இந்த பணத்திற்காக பாடுபடுறாங்க. அப்படி இருந்தாலும் எல்லோராலும் தங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தி கொள்ள முடியறதில்ல. இந்த முயற்சியோட சில வாஸ்து குறிப்புகளையும் நம்ம பின்பற்றும் போது நம்மோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படிங்கிறதும், பணவரவு அதிகரிக்கும் வகையில் அதே மாதிரி உங்களுடைய கையில் பணம் தங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பண வரவிற்கு வாஸ்துவிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்க, இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் ஒவ்வொரு வீடு கட்டப்படும் போது வாஸ்துவிற்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுக்குறோம். வாஸ்து சரியாக அமையாத வீட்டில் பல பிரச்சனைகள் சந்திப்பதை நாமும் கண்கூடாக பார்த்து கொண்டு தான் இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பண வரவிற்கு வீட்டில் வளர்க்க வேண்டிய ஒரு செடியை பற்றி தான் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இந்த செடிக்கு நேர்மறை ஆற்றல் அதிகம் உண்டு என்றும் பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிகம் உண்டு என்றும் சொல்லப்படுது. அது என்னன்னு பார்க்கலாங்க. பண வரவை தாராளமாக அள்ளி தரக்கூடிய அந்த செடி தான் ஜெட் செடி. இந்த ஜெட் Plant அப்படிங்கிறது இந்த வகை தாவரங்கள் இன்னைக்கு பலரும் வளர்க்க ஆரம்பித்திற்குரிய சிலர் இது வெறும் அழகிற்காக தாவரம் என்று தான் வளர்க்கிறார்கள். ஆனால் இதற்கு பண ஈர்ப்பு தன்மை அதிகம் உண்டுங்க. பொதுவாகவே தாவரங்கள் அனைத்துமே சீரான சுவாசத்திற்கு துணை புரியும். சில தாவரங்கள் மருந்தாகவும் சில தாவரங்கள் உணவாகவும் பயன்படுது. அதில் சில தாவரங்கள் மட்டும்தான் இது போன்ற வாஸ்து ஆன்மீக குறிப்புகளுக்கு பயன்படுதுங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா Money Plant, துளசி, கற்றாழை போன்ற செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்குறது அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாடம் இன்றைக்கி பல செடிகளும் இருக்குது. அந்த வகையில் இந்த ஜெட்டு செடிக்கு பணம் இருப்பதை அதிகரிக்கிறதுல முக்கிய பங்காக இருக்குது. இந்த செடி வீட்டில் உள்ளே நுழையும் போது வலது பக்கத்தில் இருக்கும்படி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுபோல் அலுவலகம் அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஆஃபீஸு, அல்லது நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுற இடம், தொழில் வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல அது கடையாக இருந்தாலும் சரி, அதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அந்த மாதிரி ஷாப் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அந்த மாதிரி இடத்துல வந்து தென்மேற்கு திசையில் வைக்கிறதுனால அதிக அளவு நேர்மறை ஆற்றல் பெருகும். இதனால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இதை வீட்டில் கிழக்கு இல்லைன்னா வடக்கு பகுதியில் வைக்கிறது ரொம்ப நல்லது. இதை தெற்கில் வைக்கிறத தவிர்த்து விட வேணும். இந்த செடியை நாம் வீட்டில் வளர்க்குறதுனால நம்மோட பண பிரச்சனை சீக்கிரமாக வந்து முடிவுக்கு வரும். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறதோட மனமும் தெளிவாக இருக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த அளவுக்கு இது சிறப்பு அம்சங்களை நிறைஞ்ச இந்த ஜெட் செடியை நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் வாங்கி வைங்க. அந்த நம்பிக்கையே உங்களுக்கு உரிய பலன்களை வந்து கொடுக்கும். நீங்கள் இந்த செடியை வந்து ஒரு அழகுக்காக அப்படின்னு நினச்சி கூட வாங்கி வைங்க. ஆனால் அந்த செடியோட மகிமையை நீங்கள் நாள் போக போக புரிஞ்சுப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி.